மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறையருள் அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரருக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி லக்ன ரீதியாக நற்பலனை தருவார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக சனி பகவான் லக்ன ரீதியாக ஒரு ஆறு லக்னங்களுக்கு வந்து சுபஸ்தான அதிபதியாக வருகிறார். சுக்கிரனுக்கு இணையான பலனை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். சுக்கிரனுக்கு இணையாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு தருவார். அதாவது துலா லக்னக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி துலா லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரி ஒரு நல்ல பலன் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஆறுல இருக்கிறார். இதுவரைக்கும் நீங்க வந்து யாரெல்லாம் உங்களை எதிரியா பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சுப நல்ல ஒரு சுப காரியங்களுக்கு உதவுவாங்க. அவங்க இதுவரைக்கும் விரோதியாக இருந்தவங்கெல்லாம் நண்பர்களாக மாறுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலனை இந்த சனி பகவான் கொடுப்பார். திடீர் பண வரவு வரக்கூடிய காலமாக இருக்கு. திடீர் பண வரவு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டங்கள்ல கடன் அதிகமாக கிடைக்கக்கூடிய பணம், அதாவது ஒரு அஞ்சு லட்சம் ரூபா பேங்க்ல வாங்கிக்கிங்க, ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பேங்க்ல தரோம் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்க வீடு தேடி பணம் வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இருக்கு. குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய அனுகிரகம் அவங்க மூலியமாக நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கு. இந்த காலகட்டத்தில் வர்ற அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு நல்ல முறையாக பயன்படுத்திக்கிங்க. குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. சரி, குலதெய்வ வழிபாடு தவிர்த்து வேற எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, துலா ராசிக்காரர், துலா ராசி, துலா லக்னக்காரர்கள், லக்னத்துக்கு தான் நான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். இந்த துலா லக்னக்காரர்கள் வராகி அவ வராகி அம்மனை வழிபாடு செய்கிறது சிறப்பு. வராகி வழிபாடு வந்து துலா லக்னத்துக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய காலகட்டங்களில் இன்றைய காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி சுபஸ்தானத்தில் அமர்ந்தக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தில் போய் தொழில் நிரந்தரமாக அமைக்கக்கூடிய இடத்தில் போய் அவர் உட்கார்வதால், அது காலபுருஷ தத்துவப்படி வாழ் பகுதியில் போய் அமர்வதால் உங்க தலையில் இருந்த பாரங்கள் இறங்கி பாதத்தில் இறங்கி பூமியில் இறங்குவது போல் இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து பூமியில் போய் இறங்குவது போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். திடீர் பண வரவு அப்படிங்கிறது வேலையில வேலை உயர்வு மூலியமாக பண வரவு வரும். கடன் அதிகமாக கிடைக்கக்கூடிய காசு நம்ம போய் ஒரு நூறுரூவா கேட்டால் கூட இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இந்த இப்ப தரணுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சுவாங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. போய் பார்த்தா ஆளே இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க.
அப்படியெல்லாம் இருந்த காலம் போய் இன்றைய காலகட்டத்தில் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம்னு பேங்க்லையோ இல்லை வேற எங்கேயோ கிடைக்கக்கூடிய கடனாக உங்க கைக்கு பணம் வந்து சேரக்கூடிய காலமாக அமையும். அளவோட வாங்குங்க. வீண் விரயங்கள் சின்ன சின்னது நடக்கும், பார்த்து செலவு பண்ணுங்க. சுப காரியங்கள் உங்க இல்லங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்க வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் சிறப்பாக இருக்கும். உங்க இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்க குலதெய்வ வழிபாடு சிறந்து சிறப்பு நல்லத நல்ல முறையாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அடுத்தது வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. திருத்தணி பக்கத்தாடி கா திருத்தணி பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்துல வராகி அம்மன் இருக்கிறாங்க, பஞ்சமுகி வராகி அம்மன் இருக்கிறாங்க. அந்த பஞ்சமுகி வராகி அம்மனுக்கு போய் எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போடுங்க. எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போட்டு அந்த அம்பாளுக்கு கொஞ்ச நேரம் அந்த அம்பாள் கோவிலில் உட்காந்துருங்க. ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும், பாருங்க. Maayan Mayam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.